Sadhguru, வாழ்க்கையில் வந்து வெற்றியும் இருக்குது, தோல்வியும் இருக்குது. வெற்றி வறட்சி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம், ரொம்ப குதூகலமாக இருக்கும். அதே வந்து தோல்வியை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்து மனுஷனுக்கு இல்லைன்றது சில வேளை தோணுறது. இந்த தோல்வியை வந்து எப்படி மகிழ்ச்சியாக வரவேற்கிறது? அந்த மகிழ்ச்சியோடு வரவேற்றா இந்த தோல்வியை வந்து திருப்பியும் ஒரு success ஆக்க முடியுமா?
பல சூழ்நிலை இருக்குது நம்ம வாழ்க்கையில். சில சூழ்நிலை நாம் நினைச்ச மாதிரி நடக்கும், சில சூழ்நிலை நாம் நினைச்ச மாதிரி நடக்காது. நீங்கள் நினைச்ச மாதிரியே எல்லாம் நடந்தால் அது வெற்றியின் பேர் கொடுக்குறீங்க. நீங்கள் நினைச்ச மாதிரி நடக்கலைன்னா அதுக்கு தோல்வின்னு சொல்லிக்கிறீங்க. அப்படிதான் நீங்கள் நினைச்ச மாதிரி நடக்கலை, உங்கள் வீட்டில் உங்கள் கணவன் நினைச்ச மாதிரி நடந்துச்சு, இல்லை கடவுள் நினைச்ச மாதிரி நடந்துருச்சு, அதே தோல்வின்னு சொல்கிறீங்களே எப்படி? அப்படின்னா உலகம் எல்லாமே நீங்கள் நினைச்ச மாதிரி நடக்கணும் இல்லை அப்படின்னு நானும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஒரு 50% தோல்வி ஆகட்டும் உங்களுக்கு. எதுக்குன்னா எல்லாமே நீங்கள் நினைச்ச மாதிரி நடந்துச்சு நாமெல்லாம் எங்கே போகிறது இல்லையா? இதனால இது வெற்றி தோல்வின்னு பார்க்காம நம்ம வாழ்க்கையில பல விதமான சூழ்நிலை இருக்குது. சில சூழ்நிலை நாம் நினைச்ச மாதிரி நடக்கும், சில சூழ்நிலை நாம் நினைச்ச மாதிரி நடக்காது. ஒரு தனி மனிதனுக்கு அவன் எவ்வளோ சக்திசாலியா இருந்தாலும், எவ்வளோ திறமை சாலியா இருந்தாலும், யாருக்கு 100% வெளியே சூழ்நிலை அவன் நினைச்ச மாதிரி நடக்காது, நடக்கக்கூடாது. ஆனால் உங்களுடைய செயலுடைய எல்லை அதிகப்படுத்த படுத்த படுத்த நீங்கள் நினைச்ச மாதிரி நினைக்கிறது குறைஞ்சு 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 போயிடும். இப்போ நான் போய் வேர்ல்டு கப் விளையாட போனதானே நமக்கு பிரச்சனை. நம்ம டீம் வச்சு லோக்கல் ஹை ஸ்கூல் டீம்ல வெளியே ஆடி ஆடி நாம் ஜெயிச்சே இருக்கலாமே இல்லையா? இப்போ வெற்றி தோல்வி முக்கியமானது இல்லை. நீங்க எந்த நோக்கத்துல வாழ்க்கையில போகணும்னு விரும்புறீங்களோ அந்த நோக்கத்துல சும்மா முழுமையா போகுது. 100 நடக்குது, 1000 நடக்காது, அதுக்கு என்ன? எல்லா மக்களும் கேட்குறாங்க, sadhguru இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டு, நீங்கள் பூரா நாட்டில் இந்தியா தேசத்திலேயே 30% மரம் வச்சுட்டுவேன்னு சொல்லிட்டீங்களே, முடியுமான்னு. முடிஞ்சானா முடியலன்னு என்ன? அந்த நோக்கத்தில் போகிறது தானே, நம்ம இருக்கிற வரைக்கும் வைக்கிறது தானே. நம்ம இருக்கிற வரைக்கும் வச்சே போகிறது. நம்ம சாகிறதுக்குள்ள 30% ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல. அதுக்கு இப்போவே நினைச்சு ஐயோ இது போன தோல்வி ஆயிடுமோ என்னமோன்னு சொல்லி வைக்கவே வேண்டாமா, சும்மா உட்காந்துடலாமா? இதனால இது வெற்றி தோல்வியை நாம் பார்க்க தேவையில்லை. வாழ்க்கை நம்ம நோக்கத்துக்கு நாம் நடந்துக்கணும். நமக்கு ஒரு நோக்கம் இருக்குது, இது ஏதோ ஒன்று சாதிக்கணும். அந்த நோக்கத்துல நாம் போகிறது தானே. 100 தடவை விழுந்தா என்ன இருக்குது, திருப்பி போகிறது தானே.
வெற்றி தோல்வின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு லிமிட் போட்டுடுவீங்க, அது மேலே போக மாட்டீங்க. என்னத்துக்குன்னா இதுக்கு மேலே போனால் failure ஆகிடுமோ என்னமோன்னு ஒரு கவலை எப்பவுமே. failure பற்றி success பற்றி நம்ம கவனமே இல்லை, நம்ம பண்ணணும் அவ்வளோதான். நமக்கு என்ன நடக்கணும்னு ஒன்று நோக்கம் இருக்குது, அவ்வளோதான் நமக்கு. இந்த வெற்றி தோல்வி என்னத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ முக்கியமாக இருக்குதுன்னா, வெற்றி வந்தப்போ ஆனந்தமாக இருக்கிறீங்க, தோல்வி வந்தப்போ துன்பமாக இருக்கிறீங்க. ஸோ அடிப்படையாக உங்களுக்கு வெற்றி தோல்வி பற்றி கவலை இல்லை, துன்பத்தை பற்றி கவலை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, வெளியே சூழ்நிலை இப்படி இருக்கணும், அது அப்படி தான் இருக்க போகுது. நீங்கள் என்ன பண்ணாலும் 100% நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. வெளியே சூழ்நிலை பலவிதமான தன்மை செயல்பட்டிருக்குது. உள் சூழ்நிலையில் ஒரே ஒரு தன்மை, நீங்கள் மட்டும்தான். இந்த ஒரு தன்மையானாலும் நீங்கள் நினைச்ச மாதிரி நடக்கணும் தானே. இது நீங்கள் நினைச்ச மாதிரி நடந்தா ஆனந்தமாக வச்சுக்கிறீங்களா? கட்டாயமா. இது ஆனந்தமாக இருந்தால் வெற்றி என்ன தோல்வி என்ன? முழு திறமையோட என்ன செய்யணுமோ அது செய்யறது தானே. நம்ம திறமைக்கு அனுசாரமாக என்ன நடக்குமோ அது உலகத்துல நடக்கும். நமக்கு திறமை மீறி எதுவும் நடக்காது. ஆனால் நம்ம திறமை முழுமையாக வெளியப்படுத்துகிற மாதிரி செயல்படுத்தணும்னா, உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் புத்திசாலித்தனம் முழுமையாக செயல்படணும்னா நீங்கள் அமைதியான ஆனந்தமான உள்நிலையில் இருந்தால் தான் அது செயல்படும். அந்த ரெண்டு தன்மை உங்களுக்குள்ளே இல்லைன்னா உங்கள் உடலும் முழுமையாக செயல்படாது, உங்கள் மனமும் பண்ணாது, உங்கள் மூளையும் உங்கள் புத்தியும் செயல்படாது. அந்த மாதிரி எப்பொழுது மூணு செயல்படலையோ உங்கள் திறமை எங்கே முழுமையாக வெளியப்படுத்த போகுது? நீங்கள் எந்த ஒரு விளையாட்டம் விளையாடினாலும் நீங்கள் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் நீங்கள் ஆர்வத்தினால நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. நல்லா விளையாடினா தான் ஜெயிக்க போறீங்க. எல்லாருக்கும் ஜெயிக்கணும்னு ஆசை தான். நாம ஜெயிக்கணும் தான் போனோம் வேர்ல்டு கப்புக்கு. யார் நல்லா விளையாடுறாங்களோ அவர் தான் ஜெயிக்க போறாங்க. நமக்கு ஆசை, நமக்கு இங்கே 100 கோடி மக்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் ஆசை நாம தான் ஜெயிக்கணும்னு. ஆசைனால ஜெயிக்க போறீங்களா? திறமைனால தானே ஜெயிக்க போறீங்க. உங்க திறமை வெளியப்படுத்தணும்னா உள்ளம் அமைதியா ஆனந்தமா இருந்தா உங்க திறமை முழுமையா வெளியப்படும். அதனாலதான் வெற்றி மனிதனுக்கு. வெற்றின்றது இன்னொருத்தருக்கு மட்டும்தான், நமக்கு இருக்கக்கூடாது. என் வாழ்க்கையில எனக்கு எதுவும் வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை. சுத்தா இருக்கிற மக்கள் அந்த ஜட்ஜ்மெண்ட் போட்டே இருப்பாங்க, இது வெற்றி இது தோல்வின்னு அவர் நினைச்சே இருக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்துல எது வெற்றி இல்லையோ தோல்வி இல்லை, என்ன செய்யணுமோ செஞ்சு போயே இருக்கிறோம். சிலது நாம் நினைச்ச மாதிரி நடக்குது, சிலது நடக்கலை, அதுக்கு என்ன அடுத்தது என்ன பண்றது பார்த்தே இருக்கிறோம், அவ்வளவுதான். வெற்றி என்ன இருக்குது, தோல்வி என்ன இருக்குது? எல்லாத்துக்கும் முக்கியமான வெற்றி என்னன்னா, எதே நடந்தாலும் ஆனந்தமா இருக்கிறோம், இது பெரிய வெற்றி. இன்னொன்னு, எதே நடந்தாலும் நம்ம நோக்கம் விட்டுட்டு போக மாட்டோம், இது ரொம்ப பெரிய வெற்றி.
அதாவது நம்ம நோக்கத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும், வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல்.
வெற்றி தோல்வின்றது கிடையாது, நாம தானே மனசுல உருவாக்குனது, சூழ்நிலை தானே.
நம்ம
இந்த ஒரு மாதிரி சூழ்நிலை, அது ஒரு மாதிரி சூழ்நிலை, அதுக்கு தேவையில்லாத பேர் கொடுத்து பிரச்சனை பண்ணிக்கிறோம் நாம.